ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட் வீக் அன்றைக்கி எடுத்தது. அதாவது தமிழ் புத்தாண்டு பங்குனி உத்தரத்துக்குலாம் முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. அன்றைக்கி வந்து பசங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவு தான். அன்றைக்கி காலையில் லஞ்சு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா சவு வேர்க்கடலை போட்டு வந்து கூட்டு பண்ணியிருந்தேன். உருளைக்கிழங்கு வறுவல். பசங்களுக்கு வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து மேகி வந்து செஞ்சிட்ருந்தேன். மேகி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தண்ணிக்கு பதிலாக பால் ஊற்றி தான் வந்து வேக வச்சிட்ருந்தேன். இது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா க்ரீமியாக வந்து இருக்கும். சாதனாக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். இங்கே இந்த வெங்காயம், தக்காளி, மசாலா போடுற ஐட்டம், மேகி அதை எல்லாமே சேர்த்து தான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி வெஜிடபிள்ஸ்லாம் இருந்தால் அதையும் வந்து சேர்த்து பண்ணுவேன். தண்ணிக்கு பதிலாக என்ன ஒன்று பால் சேர்த்துருக்குறேன், அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்களும் ஒருத்தர் இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும். அவங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணி விட்டுட்டேன். எனக்கும் பசங்களுக்கு மட்டும் தான் மதியத்துக்கு லஞ்சு. எனக்கு வந்து மதியத்துக்கு உருளைக்கிழங்கு, பசங்களுக்கு மட்டும் வந்து முட்டை இருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு முட்டையோடு விட்டுட்டு போகிறேன். ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் க்ளீனிங் வேலை வந்து இருக்குது. அதாவது பூஜை ஷெல்ஃபு ஃபுல்லாக இன்றைக்கி டீப் க்ளீனிங் வந்து பண்ண போகிறோம். அதனால் இன்றைக்கி நான்வெஜ் எதுவும் நான் எடுத்துக்க போகிறதில்ல. அதனால் உருளைக்கிழங்கும் கூட்டு வச்சு நான் சாப்பிட்டுப்பேன். பசங்களுக்கு முட்டை தான். இது வந்து காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் காஃபியில் இது செகண்ட் டைம் வந்து தண்ணி ஊற்றுறது. செகண்ட் டைம் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சமாக வந்து காஃபி பவுட்ரும் வந்து போட்டுப்பேன். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வந்து ஃபில்டர் ஆனதுக்கப்புறம் திருப்பி அந்த ஃபில்டர் ஆன அந்த காஃபி ஃபில்டரை திருப்பி இன்னொரு தடவை அதிலே ஊற்றி விட்டுடுவேன். இன்னும் கொஞ்சம் வந்து அந்த காஃபி ஃபில்டர் கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அதனால் அப்படி பண்ணுறது. செகண்ட் டைம் தண்ணிக்கு ஊற்றும் போது இப்படி தான் நான் வந்து பண்ணுவேன். அப்புறம் கிச்சன் க்ளீனிங் வேலையெல்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி பண்ண போகிறதில்ல. மளிகை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னும் வந்து பாக்ஸ்லாம் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அதில் ஸ்டோர் பண்ணணுங்கிறதுனால அப்படியே வாங்கிட்டு வந்தது வாளியில் தான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி பூஜை ரூம், அதாவது பூஜை ஷெல்ஃப் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன்னா இன்னொரு நாளைக்கு ஃப்ரீ டைமில் வந்து கிச்சன் ஷெல்ஃப் எல்லாமே வந்து டீப் க்ளீனிங் பண்ணலான்ட்டு வந்து இருக்கிறேன். கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணும் போது வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பங்குனி உத்திரம் வந்து வருது, அது இல்லாமல் சித்திரை 1 வருது இல்லைங்களா, தமிழ் வருடப்பிறப்பு. அதனால் வந்து பூஜை ரூம் வந்து டீப் க்ளீனிங் பண்ணிடலாமேட்டு இன்றைக்கி இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மேக்ஸிமம் இந்த மாதிரி வேலைகள்லாம் பசங்க வீட்டில் இருக்கும்போது வந்து செஞ்சுக்கிறதுங்க. பசங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. பெரும்பாலும் எந்த ஒரு க்ளீனிங் வேலை எதுவாக இருந்தாலும் லீவ் டைமில் நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணிட்டீங்கன்னா பசங்க ஹஸ்பண்ட்லாம் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ண சொன்னால் வந்து பண்ணுவாங்க. உங்களுக்கும் கொஞ்சம் வேலையும் ஈஸியாக இருக்கும். நான் அப்படி தான் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிறது. பூஜை ஷெல்ஃப் எல்லாமே டீப் க்ளீனிங் பண்ண போகிறோங்கிறதுனால தான் அந்த பூஜை ஷெல்ஃபை தவிர மற்ற கீழே இருக்கிற ரெண்டு ஷெல்ஃபுமே கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு அப்படியே 2-3 நாளாக க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். பார்க்க ரொம்ப வந்து மெஸ்ஸியாக கிடக்கும். வந்து பார்த்திங்கன்னா காலையில் நீ க்ளீனிங் வேலை இருக்கிறனால கிச்சன் கவுண்டர் டாப்பு, பாத்திரம் விளக்குற வேலை, இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து அதெல்லாம் முடிச்சிட்டேன்.
மடிச்சு வை, ஒன்றுது தனியாக மடிச்சு வை. கரெக்டாக பண்ணுங்க பார்ப்போம். அப்படி தூக்கி போடக்கூடாது, தூக்கி போடக்கூடாது. ஒன்றுது தனியாக, அக்காது தனியாக. நான் ஒரு நியூ மெத்தடுக்கு சொல்லித்தரேன். அந்த மெத்தடில் மடித்து வைக்கிறியா? ஆ
எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியும். இந்த பக்கம் போட்டோன்னா என்னோட
பண்ணுங்க, கண்டுபிடிங்க. சாதனை மியூட்டில் வை சாதனா, ஒரு நிமிஷம்.
இந்த பக்கம் போட்டேன்னா என்னோடது, இந்த பக்கம் போட்டேன்னா என்னோடது.
இல்லை, சின்னது அதில் ஒன்று மாறி இருக்குது, பெருசு ஒன்று மாறி இருக்குது. கரெக்டாக கண்டுபிடி. அது 3 ஒன்றுதே, தப்பு. ஆ ஆஹா, அது அவ்வளோதான். இங்கே ஒன்று இருக்குது.
ஆ 4 வந்துச்சு அவளுது. அங்கேருந்து ஒன்று எடு, ஒன்று தான் ஒன்று எடு. டார்க் எல்லோவாக இருக்கு பாரு, அதை எடு. ஆ அவ்வளோதான். இப்போ வந்து மடிங்க பக்கம் அழகாக வந்து ஒரு பாக்கெட் மாரி நம்ம மடிச்சு காமிக்கவா? தம்பி ரொம்ப பண்ணாத,
வீடியோ எடுக்கிறாங்க, மேம்க்கு மாட்டி அனுப்பிட்டுருவாங்க.
நீ அங்கே போ. உனக்கு லேப்டாப் சார்ஜ் போட்டிருக்கேன், உனக்கு லேப்டாப் சார்ஜ் போட்டிருக்கேன்.
என் ஃபோன்லேயும் சார்ஜ் இல்லை, உனக்குலேயும் சார்ஜ் போட்டு இப்போ வந்து டிவி கேட்பேன்.
சார் அது மடி அழகாக அம்மா அன்றைக்கி மடித்த மாதிரி மடி. இந்த தொலைஞ்சிடுற ஷார்ட்ஸ் மட்டும் விளையாடாத. இந்தா மடி, நீ வா, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவா.
வீட்டில் ரெண்டு பேரும் இருந்தாலே ஒன்று ஃபோனில் வந்து கேம் விளாடணும், அப்படி இல்லைன்னா டிவி பார்க்கணுங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போராட்டமாக தான் இருக்கும். இந்த டிவி ரிமோட்டு வேணும்னு சொல்லிட்டு வெற்றிக்குட்டி வம்பு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூஜை ஷெல்ஃப் ஃபுல்லாகவே வந்து டீப் கிளீனிங் தான் வந்து பண்ண போகிறேன். மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வந்து நான் டீப் கிளீனிங் வந்து பண்ணிவிடுவேன். மேக்ஸிமம் கிருத்திகளுக்கு மொதல் 2 நாளைக்கு முன்னாடி அதுமாரி வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். இந்த தடவை வந்து பங்குனி உத்திரம் தமிழ் புத்தாண்டெல்லாம் வருதுங்கிறனால நான் இது இன்றைக்கி தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இதில் எனக்கு தெரிஞ்ச பூஜை டிப்ஸ் 1 2 வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். வீடியோ இன்றைக்கி கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். பூஜை ஷெல்ஃப்ன்ட்டு ஒரு 3 ஷெல்ஃப் இருக்குது. மே ஷெல்ஃபில் ஃபுல்லாக வந்து பூஜை பாத்திரங்கள், சுவாமி படங்கள் எல்லாமே வச்சுருப்பேன். அதுக்கு அடுத்த ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே செகண்ட் ஷெல்ஃபில் வச்சுருப்பேன். கடைசியில் வந்து தேவையில்லாத ஐட்டங்கள் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற ஐட்டங்கள்லாம் கீழே வந்து இருக்கும். இது எல்லாமே தான் இன்றைக்கி ஃபுல்லாக டீப் கிளீனிங் வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து சுவாமி படங்கள், அப்புறம் பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு போகிறேன். அப்புறம் இந்த காசி அன்னபூர்ணி தாயார் விளக்கு கடியில் வைக்கிற அந்த பச்சை அரிசிலாம் வந்து பார்த்திங்கன்னா அது தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, அந்த அரிசி என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அரிசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேலே போய் நான் வந்து மேலே மாடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டையில் அங்கே இங்கே வந்து லைட்டாக வந்து போட்டு விட்டுடுவேன். மேலே வந்து பேர்ட்ஸு, இந்த புறா, காக்கா, குருவி எல்லாமே வரும், அதை வந்து சாப்பிட்டுக்கும். அப்புறம் அந்த சுவாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது எல்லாமே நம்ம ஒரு துணியை வச்சு துடைக்கும் போது அந்த துணியை அலசுகிற தண்ணி எல்லாமே வந்து செடிகளுக்கு வந்து ஊற்றி விட்டுடுவேன். அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு போடுற அந்த பூ எல்லாமே தனியாக வந்து கவரில் எடுத்து வச்சுப்பேன். அது வந்து காலடி படாத இடமோ இல்லாட்டினா தண்ணியிலோ கிணத்துல வந்து போட்டு விட்டுறணும். அதுபோல் அந்த ஊதுபத்தி ஏற்றி வச்சதுக்கப்புறமா கடைசி அந்த ஸ்டிக் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து தூக்கி போட மாட்டாங்க, சேர்த்து வச்சுட்டே வருவேன். அது எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்பு இல்லாத பூலாம் சாமி படங்களுக்கு வைக்கும் போது கீழே விழுந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சாமந்தி அப்புறம் ரோஜாலாம் வந்து காம்பு இல்லாமலாம் இருந்ததுன்னா அந்த பூவில் அடியில் அந்த குச்சியை வந்து சொருக்கி விட்டுட்டு சுவாமி படங்களுக்கு வைக்கும் போது ஈஸியாகவும் இருக்கும், கீழே விழாமலே வந்து இருக்கும். அப்புறம் இந்த காலியான அந்த ஊதுவத்தி பாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து நான் சுவாமி படங்கள்லாம் அந்த சிலைகள்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குது. எனக்கு அந்த ஷெல்ஃப் க்ளீன் பண்ணவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
மேலே எதனாவது வந்து ப்ரௌன் ஷீட் கவர் இல்லை ஒயிட் பேப்பரை வந்து போட்டு கவர் பண்ணிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நேரம் இல்லைங்கிறனால நான் அப்படியே தான் வந்து வச்சுருக்கிறேன். இந்த ரெண்டாவது ஷெல்ஃப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்கும். ஏன்னா அங்கே தான் வந்து இந்த ஆயில் பாட்டிலெல்லாம் வந்து வச்சுருக்கிறது. இப்போ நான் ஒரு ஆள் மட்டுமே எடுத்து யூஸ் பண்ணுற மாரி இருந்தேன்னா பார்த்து கேர்ஃபுல்லாக எடுத்து யூஸ் பண்ணுவேன். இப்போ சாதனா அவங்க ரெண்டு பேருமே வந்து விளக்கம் ஏற்றுவாங்க. அவங்க ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா இது நம்மள மாரி வந்து பார்த்து அந்த எண்ணெய் சிந்தாத அளவுக்குலாம் வந்து பண்ண மாட்டாங்க. எதோ எடுத்தோம் ஊற்றினோம் விளக்கு ஏற்றணுங்கிற மாரி தான் வந்து பண்ணுவாங்க. அதனால் வந்து அந்த ஷெல்ஃபு ஃபுல்லாக கொஞ்சம் வந்து என்ன தான் நியூஸ் பேப்பர் போட்டாலுமே அந்த நியூஸ் பேப்பர் ஃபுல்லாக எண்ணெய் ஆகி அடியிலையும் லைட்டாக வந்து பட்டிருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா க்ளீன் பண்ணிவிடுவேன். அப்படி இல்லைன்னா இதுமாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஷெல்ஃபில் இருக்கிறது எல்லாமே வந்து சுவாமி படங்கள்லேருந்து என்னென்ன திங்ஸ் வச்சுருக்கிறோன்னு எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போட்டிருக்கிற கோலம் எல்லாமே வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அங்கங்கே லைட்டாக ஒட்டடை டஸ்ட்டெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஒரு ஈர துணியால் வந்து தொடச்சிடுவேன். கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்ததுன்னா அந்த ஸ்க்ரப்பில் கொஞ்சமாக சோப்பில் லிக்விடு போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு 1க்கு 2 தடவை வந்து ஈர துணியால் தொடச்சி விட்டுடுவேன். சப்போஸ் உங்களுக்கு சுவாமி படங்கள் வைக்கிற இடம் ஏதாவது பாக்ஸுக்கு கார்ட்போர்டு பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் கரப்பாம்பூச்சிகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. அதுமாரி வராமல் இருக்கணும்னா இந்த நேப்தலின் பால்ஸ் அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா இந்த சூடம், கல்லுப்பு, கொஞ்சமாக வந்து டெட்டால் இதெல்லாம் கலந்துட்டு அந்த தண்ணியில் நீங்கள் தொடச்சிங்கன்னா அந்த கரப்பாம்பூச்சி பல்லிலாம் வந்து வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். ரெகுலராக அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வந்து கரப்பாம்பூச்சிகள்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஷெல்ஃப் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன சுவாமி சிலைகள்லாம் எல்லாமே வந்து வச்சுருப்பேன். அது எல்லாமே வந்து டேப்லேயே ரன்னிங் வாட்டரில் நல்லா வந்து கழுவிட்டு ஃபஸ்ட்டு வெயிலில் வச்சு காய வச்சுருவேன். அதுக்கப்புறமா திருப்பி இந்த ஷெல்ஃப் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் சுவாமி படங்கள் எல்லாமே தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். கடைசி தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்களெல்லாம் வந்து தேய்ச்சி வைக்க போகிறேன். நேற்று ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பூஜைக்கு ஏற்றுற விளக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் எப்போதுமே அடிக்கடி வந்து இப்போ வாரத்துக்கு ஒரு தடையாவது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெகுலராக ஏற்றுற பூஜை விளக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். அதாவது இந்த வெறும் அந்த பீத்தாம்பரி பவுட்ரு மட்டும் போட்டு தேய்ச்சி வந்து நான் விளக்கி வச்சிருவேன். அதுலேயும் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். பெரும்பாலும் பூஜை பாத்திரங்களுக்கு நான் பீத்தாம்பரி பவுடரை தவிர வேறு எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அது ரொம்ப நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி வந்து தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. சும்மா விரலாலே தொட்டு லைட்டாக தேய்ச்சாலும் நல்லா பளிச்சுன்னு வந்துடும். அது இல்லாத பட்சத்தில் புளியும் கல்லுப்பும் வச்சு நான் தேய்ச்சிப்பேன். சுவாமி சிலைகள்லாம் வந்து கழுவிட்டு வெயிலில் வந்து வச்சுருக்கிறேன் சீக்கிரம் காயணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சுவாமி படங்கள் எல்லாமே வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஜவ்வாது, கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாமே வந்து கலந்துட்டு அப்புறம் ஒரு வெட் கிளாத் எடுத்து அந்த தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு நம்ம சுவாமி படங்கள் எல்லாமே வந்து தொடச்சிடலாம். நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா வாசனையாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நல்லா வந்து காஞ்ச துணி வச்சு தொடச்சி விட்டுடலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி ஃப்ரேம் போட்ட சாமி படங்கள்லாம் இருந்ததுன்னா இதுமாரி தொடச்சதுக்கப்புறமா கடைசியாக விபூதியால் அந்த கண்ணாடி நல்லா வந்து தொடச்சிட்டு அப்புறம் ஒரு காஞ்ச துணியால் தொடச்சி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கும் அந்த கண்ணாடி எல்லாமே. நான் ஒவ்வொரு சுவாமி படங்களை தொடச்சி கொடுக்க கொடுக்க எங்கள் வெற்றிக்குட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் பண்ணிகிட்டு இருந்தான். நானும் எங்கள் வெற்றிக்குட்டி ரெண்டு பேருமா தான் வந்து சுவாமி படங்கள்லாம் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சோம். இதில் ஒரு சின்ன டிப்பும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு வந்து இந்த கையால் மஞ்சள் குங்குமம் வச்சு தொட்டு வைக்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் அவனுக்கு பட்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்குறேன். அதில் வந்து எடுத்து வைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கையிலும் வந்து மஞ்சள் படியாமல் அந்த அந்த குங்குமம் மஞ்சள் கரை வந்து படியாமலும் இருக்கும். பசங்க மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது சரியாக கை வாஷ் பண்ணாமல் அங்கங்கேயும் செவுருலெல்லாம் கை வச்சுட்டாங்கன்னா கரையாயிடும் இல்லைங்களா? அதனால தான் அவனுக்கு பட்ஸ் கொடுத்து வை சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த டிப்பை நம்மளும் கூட வந்து ஃபாலோ பண்ணலாம்.
இப்படியே வைக்க பாரு, எடுத்து இப்படி வை. இங்கே இப்போ இங்கே ஒன்று வை, இங்கே ஒன்று வை, அவ்வளோதான். இல்லையே பிடிச்சி வை. நான் இதை நான் அம்மா வச்சுக்கிறேன், வேறு ஃபோட்டோவில் வை, வேறு ஃபோட்டோ எடுத்துக்கோ. அம்மா எங்கெல்லாம் மஞ்சள் வச்சிருக்கிறோன்னா அம்மா தெரியுதா? அந்த இடத்துலலாம் அழகாக வைங்க, சரியா? அம்மா எடுத்து வச்ச மாதிரி வை. அம்மா நீனும் வை, அம்மா ஹெல்ப் பண்ணுமா, கொஞ்சம் சீக்கிரமா முடியும். கரண்ட் தான் போயிடுச்சுல, வா.
ஆல்ரெடி வேர்க்குது.
என்ன வேர்க்குது? ஈஸியாக இருக்கா? கொஞ்சம் நிறைய எடுத்து வை, வைக்கிறதே தெரியல பாரு, நீ வைக்கிறதே தெரியல. அதுக்கு தான் அம்மா வந்து வச்சு காமிச்சேன் ஃபர்ஸ்ட்டு. அப்படி நிறைய எடு எடு. வை இப்போ, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் வை. அவ்வளோதான், பரவாயில்ல. அந்த இடத்துல விழுந்தா பரவாயில்ல, அந்த இடத்துல குங்குமம் வச்சுக்கோ, துடைக்க வேணாம்.
நான் கோயிலுக்கு வச்சுட்டேன், கோயிலுக்கு.
தலை முகத்தை மறைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. முகம் வந்து தெரியணும், மறைக்கக்கூடாது, சரியா?
நீங்கள் வச்சுட்டு போங்க, நான் வரேன்.
இங்கே பாரு, ஒரு இது வாட்டி அம்மா எப்படி ஒரு தடவை தான் பண்ணுறேனோ அதே மாதிரி தான் பண்ணணும்.
எனக்கு தண்ணி சாதமும் பொட்டேட்டோவும் எடுத்து தாங்க.
தண்ணி சாதமும் பொட்டேட்டோ வறுவல் தான் வேணுமாடி? முட்டை வேணா? முட்டை வேண்டாம். சரி, தம்பிக்கு இப்போ தண்ணி சாதமும் அவனுக்கு அந்த பொட்டேட்டோ வறுவல் எடுத்து கொடுறேன், அவன் சாப்பிடுவான். டைம் ஆச்சு.
பொட்டேட்டோ வருங்களா?
சரி இரு இரு தம்பி, இது ஒன்று ஒன்று அக்காட்ட எடுத்து கொடு. அக்காவை வந்து மாட்டி வைப்பா, மாட்டி வச்சுட்டு உனக்கு எடுத்து கொடுப்பா. ரெண்டு பேருமா ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ, தரமாட்டாங்க.
பார்த்திங்கன்னா ஒரு 12 மணிக்கு மேலே தான் இந்த வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். மற்ற இடத்துலலாம் வெயில் கிடையாது, இந்த ஒரு இடம் மட்டும் தான் நல்லா வெயில் அடிக்கும். ஃபஸ்ட்டு அந்த சுவாமி சிலைகள்லாம் காய்ஞ்சதுக்கப்புறமா மீதி என்னென்ன வந்து விளக்கி காய வைக்கணுமே விளக்கி காய வச்சுட்டேன். அது காயிற கேப்பில் மற்ற ரெண்டு ஷெல்ஃபையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த காலண்டர் பேப்பர்லாம் போட்டு விட்டு லைட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி காய்ஞ்சதுக்கப்புறம் தான் மற்றபடி வந்து எல்லாத்தையும் வந்து திருப்பி அரேஞ்ச் பண்ணணும். அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் கடைசி எப்படி இருக்குன்னு வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் மற்ற இடம்லாம் ரொம்ப இப்படி தான் வந்து கச்ச கச்சன்னு இருக்கும். ஒரேடியாக கடைசியாக தான் வந்து பெருக்கி தள்ளிட்டு ஃபுல்லாக வந்து மாப் போடணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்களை வந்து நல்லா தேய்ச்சிட்டேன். வெறும் பீத்தாம்பரி பவுடர் மட்டும் வச்சு தான் வந்து தேய்ச்சேன். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு காஞ்சதெல்லாம் எடுத்துகிட்டு திருப்பி பூஜை பாத்திரங்கள் எடுத்துகிட்டு வந்து வெயிலில் காய வச்சேன். ஒரு துணியை போட்டு வந்து தொடச்சிக்கலாம், இருந்தாலும் இன்னும் வெயிலில் காய வச்சேன்னு டக்குன்னு காஞ்சிரும். அதனால தான் வந்து எடுத்து அந்த வெயிலில் காய வச்சுட்டேன். இதில் சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பசங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த சுவாமி படங்கள்லாம் எடுத்து ஷெல்ஃபில் அடுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் முன்னாடி காஞ்சதெல்லாம் எடுத்து அந்த கொடுக்கறதுக்குன்னு சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பண்ணிகிட்டு இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருந்தது. பூஜை ஷெல்ஃபு ஃபுல்லாக வந்து டீப் க்ளீனிங் பண்ணி அரேஞ்ச் வந்து பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஹாலில் வந்து கொஞ்சம் கன்னாபின்னான்னு இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறமா வந்து நானும் சாதனா வந்து சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு வந்து டியூஷன் இருக்குது இன்றைக்கி, டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வீடு ஃபுல்லாக வந்து மாப் போட்டு விடணும். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குதுன்னு வந்து பார்த்துருந்துருப்பீங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். நான் பூஜை பாத்திரங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கல, முடிஞ்சால் நைட்டு வைப்பேன், அப்படி இல்லைன்னா நாளைக்கு வந்து வச்சுக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். அது டைமிங் எப்படி ஒத்து வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மஞ்சள் குங்குமம் வந்து வைப்பேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள்.
பசங்களை டியூஷன்லேயே கொண்டு போய் விட்டுட்டு வந்தது உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து மாப் தான் போட்டு விட்டுட்டு இருந்தேன். வெளியில் வராண்டா வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் வந்து கழுவி விட்டுக்கலான்ட்டு இருக்கிறேன். அதாவது லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு தேய்ச்சி விட்டால் வந்து போதும். மாதத்துக்கு ஒரு தடவை அதுமாரி வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். மற்றபடி விசேஷ விரத நாட்கள்லாம் வர மாதிரி இருந்ததுன்னா மற்றபடி அந்த டீப் க்ளீனிங் பண்ணுறதை தவிர மற்றபடி வந்து இந்த பூஜை வேலைகள் எல்லாமே வந்து ரெகுலராக பண்ணுறது தான். இன்றைக்கி வந்து பசங்களுக்கு லீவு, என்னுடைய ஃப்ரீ டைமில் இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தான் வந்து போயிட்டுருந்தது. இன்றைக்கி நான் இதுதான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற 1-2 டிப்ஸ் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம்.